ஆங்காங்கே பஞ்சங்கள் ஏற்படும், பூமி அதிர்ச்சிகள் ஏற்படும். அநேக இடத்துல இயற்கை சீற்றங்களை நாம் பார்க்க முடியும். அநேக இடத்துல இந்த கடலோர பகுதிகளில் இன்னும் வருகின்ற நாட்களிலே சுனாமி வருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் சில இடத்துல மழை பெய்யாமல் அப்படி நிற்க போகிறது. சில இடத்துல பனி பிரதேசங்களில பனி உருகி வருகின்ற காரணத்தின் நிமித்தமாய், அந்த வெப்பம் தாங்க முடியாத காரணத்தின் நிமித்தமாய் அங்குள்ள ஜனங்கள் எல்லாம் பாதிக்கப்பட போகிறார்கள். தேசங்களுக்கு விரோதமாய் தேசங்கள் யுத்தங்கள் நடைபெற போகிறது. அந்தி கிறிஸ்து ஆட்சி வரப்போகிறது. ஆனால் இப்படிப்பட்ட காரியங்கள் தேவ பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் அணுகாது என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் சந்தோஷமாக இருங்கள், கவலைப்படாதிருங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரே, நிச்சயமாகவே மாற்றுவார். கர்த்தர் அமெரிக்கா குறித்து சொன்ன காரியம் என்ன தெரியுமா? சீனாவை குறித்து சொன்ன காரியம் என்ன தெரியுமா? ரஷ்யாவை குறித்து சொன்ன காரியம் என்ன தெரியுமா? எருசலேமை குறித்து சொன்ன காரியம் என்ன தெரியுமா? இப்படியே சொல்லி சொல்லி இதுதான்ப்பா தீர்க்க தரிசனம் சொல்லி ஜனங்களை முட்டாளாக்கி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது ரெண்டு